ஆனால் இன்றைக்கி இந்த திருப்பூர் வந்து இன்றைக்கி 35,000 கோடி டாலர் சிட்டி பெரிய அளவு பொருளாதாரம் வளர்ந்துருக்கு. டொமஸ்டிக் ஒரு 35,000 கோடி வளர்ந்துருக்கு. இது இன்றைக்கி திருப்பூரில், அதாவது இந்தியாவிலேயே மிகப்பெரிய எக்ஸ்போர்ட்டில் நம்ம ஒரு மிகப்பெரிய பொறுப்பெடுத்திருக்கிறோம். ஆனால் ஒரு 100 வருடத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா திருப்பூர் வந்து ஒரு சாதாரண கிராமம். இந்த 100 வருஷத்தில் வந்து விவசாயம் இல்லாதனால மாட்டுத் தொழில் வேணுங்கிறதுக்காக நம்ம எடுத்த முயற்சியில் பனியன் தொழில் 1936க்கு மேலே பனியன் தொழில் வந்தது. 1980க்கு மேலே எக்ஸ்போர்ட் வந்தது. 1936க்கு முன்னாடி போய் பார்த்தோம்னா இந்த திருப்பூரை சுற்றி இருக்கிறது ஒன்லி நெசவு தான் இருக்குது. மகாத்மா காந்தி இந்தியாவுக்கு சுதந்திரமாங்கிறதுக்காக இந்த இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் பண்ணார். தமிழ்நாட்டுக்கு 5 முறை வந்திருக்காரு. அந்த 5 முறையுமே திருப்பூர் வந்திருக்காரு. எதுக்காக வந்திருக்காரு அப்படின்னா, இந்த திருப்பூரில் தான்.